அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சாந்தமும் அமைதியும். சாந்தமும் அமைதியும் சத்தான இரு குணங்கள். சாந்தமும் அமைதியும் சத்தான இரு குணங்கள். சங்கடங்கள் கொடுத்தாலும் சாதிக்கும் தருணங்கள். சாந்தமும் அமைதியும் சத்தான இரு குணங்கள். சங்கடங்கள் கொடுத்தாலும் சாதிக்கும் தருணங்கள். விந்தையாக இருந்தாலும் விதவிதமாய் செய்வதற்கு, விந்தையாக இருந்தாலும் விதவிதமாய் செய்வதற்கு முந்தி வந்து யோசிக்கும் முடித்துவிடும் எண்ணமுடன். விந்தையாக இருந்தாலும் விதவிதமாய் செய்வதற்கு முந்தி வந்து யோசிக்கும் முடித்துவிடும் எண்ணமுடன். மென்மையான குணம் இருந்தால் மேதினியும் இனித்திருக்கும். மென்மையான குணம் இருந்தால் மேதினியும் இனித்திருக்கும். மேன்மையான எண்ணங்கள் மென்மேலும் வளர்ந்து வரும். மென்மையான குணம் இருந்தால் மேதினியும் இனித்திருக்கும். மேன்மையான எண்ணங்கள் மென்மேலும் வளர்ந்து வரும். மனித தன்மையுடன் புனிதமும் சேர்ந்துவிடும். மனித தன்மையுடன் புனிதமும் சேர்ந்துவிடும். மனமும் அமைதி காத்து தினமும் வாழ வைக்கும். மனித தன்மையுடன் புனிதமும் சேர்ந்துவிடும். மனமும் அமைதி காத்து தினமும் வாழ வைக்கும். அமைதியின் வடிவமாக அகிலத்தில் இருந்தவர்கள், அமைதியின் வடிவமாக அகிலத்தில் இருந்தவர்கள் உயர்ந்தோங்கி வாழ்ந்தார்கள் உத்தமராய் வித்தகராய். அமைதியின் வடிவமாக அகிலத்தில் வாழ்ந்தவர்கள் உயர்ந்தோங்கி வாழ்ந்தார்கள் உத்தமராய் வித்தகராய். சாந்தமும் அமைதியும் சரிசமமாய் நாம் கொண்டால், சாந்தமும் அமைதியும் சரிசமமாய் நாம் கொண்டால் சரித்திரமே படைத்திடலாம் சமூகத்தில் எப்போதும். சாந்தமும் அமைதியும் சரிசமமாய் நாம் கொண்டால் சரித்திரமே படைத்திடலாம் சமூகத்தில் எப்போதும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.